அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து இன்றைக்கி காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி பற்றி ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். நீங்கள் ஒன்றும் சொல்லலைன்னு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன். இந்த இப்போ 100 ரூபாய் நோட்டு இருக்கு என்கிட்ட. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோட்டு எடுத்து காந்தியை வந்து ஆத்மாத்மா பாருங்கள். நம்முடைய பணக்கடவுளாக, நம்முடைய மகாலட்சுமியாக, மகாலட்சுமி சொரூபமாக, நம்மளுடைய பண தேவைகளை அத்தனையும் பூர்த்தி செய்யக்கூடிய மகா பிரபுவாக, நம்முடைய குலசாமியாக இந்த ரூபாய் தாளை புது தாளாக இருக்கப்பட்டது ஸ்மெல் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பழக்கம். அதை வந்து அன்பாக ஒரு முத்தம் கொடுக்கறதுன்றது நல்ல விஷயம். இந்த நல்ல நாளில் இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். அடுத்த காந்தி ஜெயந்திக்கு நீங்கள் கொண்டாடும் போது, அடுத்த காந்தி ஜெயந்தி நீங்கள் கொண்டாடும் போது பெரிய மாற்றம் பண விஷயத்தில் உங்களுக்கு நல்ல வகையிலான மாற்றம் உங்களுக்கு இருக்கும். இப்போ காந்தி ஜெயந்தினா அக்டோபர் 2 போர்பந்தர், கஸ்தூரி, சவுத் ஆஃப்ரிக்கா, அவங்க அதாவது தாயார் பேர் கஸ்தூரி அப்படி இதெல்லாம் சொல்கிறது பிரயோஜனம் கிடையாது. சுதந்திரம் வாங்கி கொடுத்தார், அங்கே போனார், இங்கே போனார்லாம் சொல்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. அதற்கு பதில் நாம் பணம் சார்ந்த விஷயத்தை பார்த்துட்ருக்கோம். அக்டோபர் 2 இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த விஷயத்தை பண்ணுங்கள். மகிழ்ச்சியான, நிம்மதியான, நிறைவான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான, பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்வீர்கள். ரெண்டாவது வந்து என்னோடய வீட்டுக்கு வந்து அந்த எண்ணெய்கள்லாம் வந்து நிறைய சேர்ந்துருந்தது நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணப்போ. அப்போது அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். கூட வந்து 2 பாக்ஸ் ஆஃப் புடவை வேஷ்டி இதெல்லாம் இருந்தது. இது வந்து நான் ஊருக்கு போகாதனால என்னோடய அன்பு ஊருக்கு போனால் நான் டிஃப்ரெண்ட் பீப்புளோட போனதுனால அதில் வண்டியில் இடம் கிடையாது. அப்போ இன்னொருத்தவங்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். அப்போ அந்த சகோதரி வந்து வீட்டுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க ஒரு 3 டேஸ் பேக்கு. நார்மலாக நம்ம வாங்கிட்டு அனுப்புவாங்க இல்லையா? நான் பொதுவாக நம்ம வீட்டில் வராங்க, நம்ம குக்கு நல்லா சமைப்பாங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். அவங்க கூட ஒரு பாட்டி வந்தாங்க. அவங்க டிரைவர் வந்துருக்கிறத சொல்லலை. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எப்படி வந்திருக்க முடியும், எதில் வந்தீங்கன்னா காரில் என்ன, இப்போ நீங்கள் எப்படி 2 பேர் மட்டும்தான் வந்தீங்களா? ஆமாம், 2 பேர் மட்டும். ஆக்சுவலாக அவங்க வந்து டிரைவர் இல்லாமல் எப்படி வர முடியும், அவங்களோட வண்டி ஓட்ட தெரியாதுன்னு தெரியும் எனக்கு. அப்புறம் அவரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டேன். ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா வந்து அவங்க எப்போ வந்தாலும் முறுக்கு, சாரி கல்லடைக்குறிச்சியோடைய அப்பளம்லாம் வாங்கிட்டு வருவாங்க. எப்போ பார்த்தாலும் வாங்கி கொடுப்பாங்க அப்பளமும் அந்த வடகம்லாம். ஆனால் நான் ஒரு 2 நாளாக அந்த தென்காசியில் இருந்தபோது அந்த தின்பண்டங்கள் சாப்பிட்றதை நிறுத்திட்டதுனால இந்த கடலை மிட்டாய் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லைன்னா அந்த பாதாம் இருக்கும், இந்த வால்நட் இருக்கும், இந்த ட்ரை கிரேப்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்திப்பழம் அந்த இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் வந்து எல்லாத்த விட அந்த கடலை மிட்டாய் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இவங்க பார்த்திங்கன்னா இவங்க வந்து எப்போதுமே அந்த அப்பளக்கட்டையும் வடகத்தையும் கொடுக்கக்கூடிய ஆள். அன்றைக்கி என்னவோ ஸ்பெஷலாக ஒரு கோயில்பட்டிலேருந்து ஸ்பெஷலி ஒரு பேக்கடு ஒரு கடலை மிட்டாய் வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரியாது அது. அவங்க போனதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் ஒதுங்கி வைக்கும்போது இந்த கவர் இருக்குது. கவரில் பார்த்திங்கன்னா கடலை மிட்டாய். அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. மகாபிரபு அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஸோ எண்ணம் தான் வாழ்க்கை. நல்ல எண்ணத்தை போடுவோம், நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி கூட ஒரு சிந்தனை, காலையில் நடந்து போகும்போது ஆதித்யன்னு ஒருத்தர் நினைக்கிறேன், 10 நிமிஷம் தலைவா வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு அவர் என்னை கிராஸ் பண்ணுறாரு. காலைல 5:15 மணி 5:30 மணிக்கு. இன்ஃபேக்ட் வந்து சரவணன் ஒருத்தர் எனக்கு பேராவூரணி, அவரை வந்து ஒரு 2 கோயிலுக்கு போக சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் கரெக்டாக வந்து 5000 ரூபா வந்து எதுக்கு அனுப்புகிறாரு, திருப்படைமுருகன் அன்னதானத்துக்கு அனுப்புகிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், இது மாதிரி நீங்கள் வந்து மங்களூர் கோயில் கட்டாயம் நிச்சயமாக போங்க, அது மாதிரி திருப்பந்துருத்தி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். திருப்பந்துருத்தி பொறுத்த வரைக்கும் நான் அதையும் இப்போ சேர்த்து சொல்லிடுறேன். இந்த இது முடிக்கும்போது நான் அப்போ வந்து அவர் வந்து எனக்கு நான் இவங்களை சொல்லணும்னு திடீர்னு ஒரு ஃப்ளாஷு, அவர் 5000 அனுப்புகிறாரு. அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன், அது மாதிரி திருப்பந்துருத்தி அமாவாசை அமாவாசை போங்க, அமாவாசையில் சாயந்தரம் வழிபடுறது தான் விசேஷம், அமாவாசை ஃபுல் டே இருக்குது அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு பொதுவாக அந்த கோயிலில் வணங்கக்கூடிய மக்கள் 18 வாட்டி அந்த பிரகாரம் சுற்றி வராங்க உள்ளே. நீங்களும் 18 வாட்டி சுற்றி வந்துடுங்க. ஆனால் 18 விளக்கு போடுறாங்க. எனக்கு அந்த லோக்கல் விளக்கில் வந்து என்னென்னா கொஞ்சம் எண்ணெய்கள்லாம் கொஞ்சம் சப்ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்களும் விளக்கு போடுங்க, எனக்கு விளக்கு போடலை எந்த ஆட்சேபனும் கிடையாது. ஆனால் சப்ஸ்டாண்டர்டை வந்து எண்ணெயோ நெய்யோ யூஸ் பண்ணி சாமியோடைய சக்தி, சாமி சக்திகளமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக நான் அவர்கிட்ட சொன்னேன், 18 அகல் விளக்கு உங்கள் ஊரில் பேரா ஒன்று சென்னையில் வாங்கிட்டு போயிடுங்க, 18 நல்ல திரி வாங்குங்க, 18 நல்ல நல்லெண்ணெய் வாங்குங்க, தீப்பெட்டியும் கையோடு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ சுற்றிட்டு நீங்கள் விளக்கு போடுங்க. அதே போல் மங்களூருக்கு நான் சாய் வாட்டை சொல்கிறேன், நீங்கள் ஒன் டே ட்ரிப்னா ஃப்ளைட்டு, சென்னையிலேருந்து ஃப்ளைட்டு. இப்போ அவங்க வந்து இன்றைக்கி டூரு வந்து இன்றைக்கி காலையிலேருந்து அவங்க மங்களூர் சுற்றுறாங்கன்னா நீங்கள் இன்றைக்கி நைட்டு ஃப்ளைட்டு போயிடுங்க. நாளைக்கு காலைல வந்து அவங்க கூட செகண்ட் டே ஜாயின் பண்ணுங்க. மங்களூரும் நான் சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் டெம்பிளும் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டே ஃப்ளைட் போட்டு நீங்கள் சென்னைக்கு வந்துடலாம். ஸோ ஒன் டே லீவ் போட்டால் போதும்னு சொன்னேன். பட் ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து டிக்கெட் ஏதோ ஒரு டேட் போட்டு எங்களுடைய ஜமீன் ஒருத்தங்க இருக்காங்க பரமத்தியூரில், அந்த அந்த ஹர் ஹைனஸ் மூலமாக போட்டு அவங்க டிக்கெட்லாம் புக் பண்ணதாக எனக்கு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது உண்மையிலே சத்தியமாக இன்றைக்கி நடந்த விஷயம். அது கடவுள் மிகப்பெரியவர். அப்புறம் நாலாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, 6ஆம் தேதி பௌர்ணமி, அறுபடை வீட்லேயுமே kandhasashti படிக்க போகிறோம். உதாரணத்துக்கு திருத்தணியில் வந்து நடிகர், டைரக்டர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் என பல்முகம் கொண்ட திரு கங்கை அமரன் தலைமையில் அதை பண்ணுறாங்க. திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் பிரபல நடிகர் நம்மளுடைய ரஞ்சித் அவருடைய தலைமையில், அவருடைய முன்னிலையில், என்னுடைய தலைமையில் அந்த kandhasashti விழா அந்த பாராயணம் பண்ணக்கூடிய நிகழ்வு இருக்கின்றது. ஏறத்தாழ நம் குழு சார்பாக 35,000 35,000 புக்ஸு பிரிண்ட் பண்ணியிருக்கோம். நம்பர் 1. நம்பர் 2 வந்து இது வந்து சரியாக சாயந்தரம் 4 மணிக்கு 4 PM எங்கன்னா நாழிகிணறு இருக்குது திருச்செந்தூரில். நாழிகிணறுக்கும் சூரசம்ஹார மேடை ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நடுவில் இடைப்பட்ட அந்த கடற்கரை மண் பகுதியில் உட்காந்து வேல் வைத்து kandhasashti படிக்க போகிறோம். ஸோ பெருந்திரளென வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கரூர் விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. எந்த சூழ்நிலையுமே ஒரு கூட்டம் என்ற ஒரு விஷயம் வரும்போது கொஞ்சம் தள்ளி நிற்பதுதான் நல்லது. அதிகமாக பின்னாடி தள்ளுறாங்க, ரொம்ப அமுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு நகர்ந்துறது புத்திசாலித்தனம். ஸோ அந்த வகையில் kandhasashti பொறுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பேர் படிக்க போவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது 4 மணிக்குனால கொஞ்சம் வெயிலை பொருட்படுத்தாமல் குடையை கூட எடுத்துகிட்டு வந்துடுங்க, தலையில் துண்டு கூட போட்டுங்க. kandhasashti படித்து வேலுக்கு அர்ச்சனை செய்துட்டு முருகனை வழிபடுவோம். அன்றைக்கி வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக கடல் ஆர்த்தி எடுத்துக்கோங்க, எடுத்துங்க. நம்ம கடல் ஆர்த்தின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் நம்ம பழையபடி லீகலாக ஃபைட் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அது நடக்கும் என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், திருச்செந்தூர் கோயிலை பொறுத்த வரைக்கும் 6/10/2025 மாலை 4 மணிக்கு kandhasashti பாராயணம் பிரபல நடிகர் ரஞ்சித் முன்னிலையில் பிரபலமாகாத பிறவி நடிகன் Andal P Chockalingam முன்னிலையில் நடைபெற உள்ளது. அனைவரும் அலைகடலென வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம். அப்புறம் காலைல வந்து ஒரு RSS உடைய 100 ஆண்டு விழா இன்றைக்கி விஜயதசமி.
சர்சங் சாலக்குடைய ஸ்பீச்லாம் உண்டு. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கெட் டுகெதர் கவர்மெண்ட் ஸ்கூலில், அது 15 வருஷமாக அந்த ஸ்கூலில் நடந்துட்டு வருது. இன்றைக்கி வந்து அந்த ஸ்கூலில் வந்து உட்காந்து இந்தியா நல்லா இருக்கணும், நம்ம வந்து இந்துக்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்கணும், கோயில்கள் பாதுகாக்கணும் என்ற ஒரு சிம்பிள் கொள்கை தான். அங்கே வேற ஒன்றும் அரசியலோ யாருக்கு எதிராகவோ கோஷமாக போடாமல் சிம்பிளாக வந்து நம்முடைய குறிக்கோள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. போலீஸ் திபு திபுன்னு வந்து 50 பேர் 47 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்னை கூப்பிட்டு சொன்னோன்னே அங்கே ஒரு 3 hours 4 hours போய் உட்காந்துருந்தேன். ரெண்டு விஷயங்கள் எனக்கு புலப்பட்டது. அதாவது வந்து போலீஸ் இது போல் பண்ணுறதுக்கு காரணம் வந்து யாராவது கூட்டமாக இந்துக்கள் ஒன்று கூடினா அவங்கள டீமாரலைஸ் பண்ணுறதுக்கு, டீஸ்டபிளைஸ் பண்ணுறதுக்கு போலீஸ் உபயோகப்படுதோ அப்படின்னு ஒரு அச்சம் வந்திருக்கு. ரெண்டாவது, போலீஸ் வந்து உண்மையிலே நல்லா பார்த்துக்கிட்டாங்க அந்த மக்களை. டீ வாங்கி கொடுத்து, வாட்டர் can வாங்கி கொடுத்து, சாப்பாடு வாங்கி கொடுத்து, நல்லா ரொம்ப டெக்னிக்கலாக நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. அந்த போலீஸ்க்கும் நன்றி. நான் அப்புறம் ஒரு மணி வரைக்கும் எனக்கு நிறைய விசிட்டர்ஸ் இருந்தனால ஐ said அது மாதிரி நான் மீட்டிங் போகிறேன், அந்த விசிட்டர்ஸை பார்த்ததுக்கப்புறம் நான் இப்போது இன்னொரு மீட்டிங் போகணும் அப்படின்றனால நான் எல்லாமே வந்து நல்லபடியாக சுமூகமாக முடியுன்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தேன். ஸோ தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் மீட்டிங் அப்படின்னாலே, ஆர்எஸ்எஸ் அப்படின்னாலே ஏதோ வந்து தீவிரவாத எண்ணம் கொண்ட ஒரு குழுவாக சித்தரித்து அந்த மக்களை நடத்துவது சரியல்ல. என்ன சொல்கிறது, இந்த எண்ணம் மாறும், நிச்சயமாக மாறும், அதை மாற்றுவோம். அது மட்டும் நான் ஷூராக சொல்கிறேன். அப்புறம் வந்து நான் இன்னைக்கு காலைல நடந்து போகும்போது பார்த்தேன், எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக அந்த ஆயுத பூஜைக்கு வந்து அந்த பூசணிக்காய் உடைக்கிறோன்னு சொல்லிட்டு உள்ளே நிறைய நாணயங்களை வச்சு உடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு நாணயம் கீழே விழுந்திருக்கும். ஆனால் ஒரு பையன் எடுக்கலை. நான் நார்மலாக கீழே காயின் இருந்தாலும் ரூபாய் இருந்தாலும் எடுப்பேன், நானே எடுக்கலை. என்னென்னா அதில் குங்குமம் இருந்தது, எலுமிச்சம்பழம் பக்கத்தில் இருந்தது, அது வந்து திருஷ்டி சுற்றி போட்டிருப்பாங்க அந்த அச்சத்தால். பட் என்னென்னா வந்து இது போல் ரூபா இந்த மாதிரி காயின்ஸை வந்து ரோட்டில் வந்து உடைச்சி போடுறது வந்து உடைக்கிற பூசணிக்காயில் வச்சு போடுறது நல்ல நல்ல விஷயமா நான் பார்க்கல. அடுத்த முறையாவது சென்னை மக்கள் திருந்தட்டும். அண்டு வேஷ்டி புடவை தீபாவளிக்கு நீங்கள் கொடுக்கணுனாலும், அப்புறம் மங்களூர் ட்ரிப்பு ஒரு அசாத்தியமான ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னாலும், பிரபல வாஸ்து விஞ்ஞானிகள் டாக்டர் கைலே கே கோவிந்த் மற்றும் முனைவர் ஸ்ரீராம் வி மனோகர் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு உரையில் ரெண்டு கத்தியாக இருந்தாலும் எடுக்க போகக்கூடிய அந்த வகுப்புக்கு, வாஸ்து கிளாஸ்க்கு பதிய வேண்டும் என்றாலும் என் தலைமையில் நடைபெறக்கூடிய மணி ஒர்க் ஷாப், பண ஈர்ப்பு விதிகள் குறித்த புதிய வகுப்பு, புதிய சப்ஜெக்ட், புதிய கண்ணோட்டம் இருக்கும். அந்த வகுப்புக்கு வருகை தர நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா 9840394600, 9840394600 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஏன் சொக்கலிங்கம் நீ எல்லாமே சொல்லுவ, இது மட்டும் நீ சொல்ல மாட்ற. இந்த கோயில் மங்களூர் கோயிலில் இந்த திருப்பூர் கந்தசாமி, பெங்களூர் ஆஞ்சநேயர், விஜயவாடா கனகதுர்கை, இது போன்ற நான் நிறைய விஷயங்களை எடுத்து அது பின்னாடி சின்ன குட்டி ஜோசியர்கள்லாம் வந்து அது என்ன கான்செப்ட்னே தெரியாமல் வந்து அடித்து ஆடிட்டாங்க. அது அப்புறம் அந்த அந்த கோயில்கள் அப்படியே பரிகார கோயிலாக மாறிடும். எனக்கு அந்த பயத்தால் தான் நம்ம ஆட்கள் வந்து அவன் புக்கு படிக்கிறானோ இல்லையோ, வீடியோ பார்க்குறானோ இல்லையோ, இந்த கத்துக்குட்டிகள் வந்து ஷோராக என்னோடய வீடியோ பார்ப்பாங்கன்றது எனக்கு தெரியும். அவங்க பார்த்து அவங்க சேஞ்ச் பண்ணிட்டா மேட்டரில் அது வந்து அவங்களோட கண்டுபிடிப்பாக சொல்லி என்னோடய நோக்கத்தை சிதைச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்லலை. இதில் எனக்கு என் மேலே சில வருத்தம் உண்டு. சொக்கலிங்கம் அவன் குழுவுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்குறான். அஃப்கோர்ஸ் நல்ல வேளை சொக்கலிங்கம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நினைக்காம அவன் குழுவுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறான்ற ஒரு எண்ணத்தோட சில கோபமாக இருப்பார்கள். இருந்துட்டு போட்டுமே, எவன் எவன்கிட்டயே ஏமாறுவீங்க, பணத்தை கொடுப்பீங்க, ஏமாறுவீங்க, பெனிஃபிட் ஃபண்டில் போட்டு ஏமாறுவீங்க, இப்போ நியூ மேக்ஸில் போட்டு ஏமாறுவீங்க, இது போல் நிறைய இடங்கள்ல ஏமாற இடத்துல ஒரு 1000 ரூபாவோ 1500 2000 ரூபாவோ நம்மளை கூட்டு போகிறவனுக்கு, இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டு போகிறவனுக்கு லாபமாக கொடுத்தா நமக்கு என்ன குறைஞ்சி போய்ட போகுது? அதில் யாரும் யாருக்கும் கமிஷன் கொடுக்க போகல. ஒரு 10 பேர் 12 பேர் சேர்ந்து பண்ணுறாங்கன்னா அது ஒரு ரொம்ப மீகர் அமௌண்ட்டாக தான் இருக்கும். But at the same time அது போல் ஸ்ட்ரக்சர்டாக நான் கூட்டு போகும்போது அந்த கோயிலுக்கு போனவங்களோட எண்ணிக்கை இப்போ எனக்கு தெரியும். யார் போனால் ஃபோன் நம்பர் என்ன, எந்த ஊர் அப்படின்றத நான் நோ டைமில் எடுத்துடலாம். எக்ஸல் ஷீட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பிற்காலத்தில் எனக்கு அந்த டேட்டா தேவைப்படுகின்றது. ஏன்னா நாளைக்கு ஒரு ரிசர்ச்சாக நம்ம பார்க்கணுன்னா போனவங்களில் வந்து கேட்கலாம், நீங்கள் இந்த கோரிக்கைக்காக போயிருக்கீங்க, தனிப்பட்ட முறையில் ரெண்டமாக செக் பண்ணலாம், நிறைவேறியதா இல்லையா. அப்போ இந்த கோயிலுக்கு போனதால் 100% ரிசல்ட் வந்தது, 80% வந்தது, 60% வந்தது, 30% வந்ததுன்னு மக்கள்கிட்ட சொல்லணும் இல்லையா, உண்மையை சொல்லணும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயம். ஸோ காத்திருங்கள், அது ஒரு நாள் சரியாயிடும். அண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சிம்பிளான ஒரு சப்ஜெக்டு ஒரு அமெரிக்க கதை. அந்த அமெரிக்க கதையை பொறுத்த வரைக்கும் அவர் ரீல்ஸில் வந்து ஒரு இளம் தம்பதியினர் பீஸா வாங்க சென்ற அனுபவத்தை வந்து பதிவிட்டிருந்தார்கள். அதாவது என்னென்னா, நியூயார்க்கில் 2 பீஸா வாங்கணுன்னா அது வந்து அதுக்கு வந்து $71, நம்ம இந்திய மதிப்பில் ஒரு பார்த்துங்களா 90 ரூபான்னு வச்சுங்களேன்.
நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 7,000 ரூபாய் நமக்கு வந்து நம்ம ரூபாயில் வரிகள் உட்பட செலுத்திட்டு அதிர்ச்சியுடன் வந்து வீடு திரும்பி வந்தார்கள். அப்போ கணவன் மனைவியும் பேசிக்கிறாங்க, 2 பீஸாவுக்கு 6,000 7,000 ரூபாவா, இந்த விலைவாசியில் மனிதர்கள் எப்படி வாழ முடியும்னு சொல்லி அவங்க ஒரு கொஸ்டினோட முடிச்சிடறாங்க. அடுத்து இன்னொருத்தர் அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறான், நானும் அதே நியூயார்க்கில் தான் நான் வசிக்கிறேன், அந்த விலையுயர்ந்த பீஸாக்களை பார்க்கும்போது நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியது, ஏன் இதற்காக இந்த பீஸாக்காக பணம் கொடுக்கணும், அதை எவனோ தயார் பண்ணுறான், ஏன் நம்மளால் முடியாதா என்ன? அப்போது நாம் எப்படி இதை தயார் பண்ணலாம்? 2 சாதாரண அளவு பீஸாக்களை வீட்டிலே தயாரிக்க தேவையான பொருட்களின் தோராயமான செலவு இந்திய ரூபாயில் நான் சொல்கிறேன். மைதா மாவு 2 கப்பு ரூபாய் 40 ரூபா, ஈஸ்ட்டு ஒரு தேக்கரண்டி ரூபாய் 15 ரூபா, எண்ணெய் ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு ரூபாய் 20 ரூபா, சர்க்கரை ஒரு மேசக்கரண்டி ரூபாய் 10 ரூபா, சீஸ் வந்து ஒரு கப்பு ரூபாய் 150 ரூபா, தக்காளி சாஸ் ஒரு டின் ஆர் can ரூபாய் 100ன்னு வச்சுங்க. தோராயமாக மொத்த செலவு இந்திய ரூபாய்க்கு 7,000 ரூபா செலவு பண்ண பீஸாக்கு 335 ரூபா தான் அகேன்ஸ்ட் இந்திய ரூபாயெலாம் செலவாகும். ஸோ வெளியே வாங்கினா இவ்வளோ செலவாகும்போது நாம் வீட்டிலேயே வந்து 335 ரூபாய்க்கு அதை பண்ணும்போது இதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 6,000 ரூபாய் 6,500 ரூபாய் நம்ம சேவ் பண்ண முடியும். இதுதான் நியூயார்க்கில் வாழும் முறைன்னு அவன் பதில் போட்டிருக்கான். அப்போது ஒரே நகரம், ஒரே வருமானம், ஒருவரால் அதிக கடனாளியாகவும் இன்னொருவரால் அதிக பணக்காரனாகவும் மிகப்பெரிய பணக்காரனாகவும் வாழ முடிகின்றது. இதுதான் இதோட சூட்சுமம். இதுதான் வந்து இதோடைய நம்ம பார்க்க வேண்டிய மெசேஜ். அப்போது நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இது போல் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அணுக வேண்டும். இது நம்மால் முடியுமா? நம்மால் இது பண்ண முடிஞ்சுன்னா இந்த நம்ம பண்ணக்கூடிய பெரிய செலவு குறையுமா? உதாரணத்துக்கு இப்போ நம்ம பேண்ட்டு வாங்கணும், தீபாவளிக்கு வாங்குகிறோம். இது வந்து ரெடிமேட் பேண்ட் வாங்கலாம், மெட்டீரியல் வாங்கி தைக்கலாம். மெட்டீரியல் வாங்கலாம், மெட்டீரியலை நம்ம மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. தைக்கலாமான்னா நம்மளால் தைக்க முடியாது, கட்டிங் போட்டு தைக்க முடியாது. இது நம்மளுடைய கப் ஆஃப் டீ இல்லை. சரி, ரெடிமேடாக வாங்கலாமான்னா ரெடிமேடாக யார் வேணால் வாங்கலாம். அகைன் ரெடிமேட் ஷாப்பை நம்ம ஓப்பன் பண்ணி நமக்கான டிஸ்கவுண்ட்டை உருவாக்க முடியும்னா முடியாது. அதில் ரேட் கம்மி பண்ண முடியும்னா முடியாது. ஸோ இது போல் சில விஷயங்களை பண்ணவே முடியாது, ரேட்டை டிக்ரீஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருக்கும். அதில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வேரின் 100% பண்ண முடியும். இதே சாப்பாடு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு 10 பேர் சாப்பிட வராங்கன்னு வச்சுங்களேன். ஒரு அங்கே ஒரு தென்காசி எல்லாமே விளங்காத ஹோட்டல், ஒன்றும் சரிப்படாது. திருநெல்வேலிலேருந்து ஒருத்தரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து 2 நாள் சாப்பிட்டிங்கன்னா 4 நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். அது போல் ஒரு உணவு தான் அது. கடு கடு கடுன்னு இருப்பாங்க அங்கே அந்த சர்வர்ஸ்லாம். மேக்ஸிமம் நான் போகிறதில்ல. சமீபத்தில் கூட ஒரு 2 அன்பு சகோதரிகள் அவங்க 2 அன்பு கணவரோட ஒரு வேலைக்காக போயிருந்ததுனால அங்கே சாப்பாடு வாங்கி கொடுக்குற சூழ்நிலை.
இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கினா 150 ரூபான்னு வச்சுக்கோங்க, 1500 ரூபா ஆகும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், மதியானம் சாப்பாடு மட்டும். காலையில் சாப்பாடுனா அது ஒரு 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் ஆகும். கேட்குற பொங்கல் கேட்பாங்க, வடை கேட்பாங்க, இட்லி கேட்பாங்க, வர விருந்தினர்கள். இரவு சாப்பாடும் ஒரு 1000 2000 ரூபாய் ஆகும். ஸோ இப்போது என்னுடைய சர்வெண்ட்க்கு வந்து 700 ரூபாய் சம்பளம், அந்த மெய்டுக்கு. நல்லா சமைப்பாங்க. ப்ளஸ் வந்து மளிகை பொருள், நீங்கள் வந்து you name anything, gas விட்ருங்க கடைசியாக வச்சுப்போம், காய்கறி, எது வேணால் நீங்கள் போட்டுங்க, எல்லாத்தையும் சேர்த்தா கூட மளிகை காய்கறிலாம் சேர்த்து, இங்கே அன்றைக்கி கேஸ் செலவானதெல்லாம் சேர்த்து, கரண்ட்டு மீட்ரு கூட நீங்கள் கணக்கில் பண்ணால் கூட 1100 1200 ரூபாய்க்கு மேலே போகாது. இந்த 3 வேளை சாப்பாடு சேர்த்திங்கன்னா ஒஸ்ட்டுக்கு. ஏன்னா அவங்க சம்பளம் மட்டும் 650 ரூபா வந்துடுது, 650 ரூபா 700 ரூபா ஆகிடுது. அப்போது நீங்கள் உங்களோட கேஸுக்கு 1300 ரூபா 1500 ரூபான்னு ஒன்று எக்ஸ்ட்ரா 200 ரூபா போட்டு வச்சா கூட 3000 ரூபாய் எங்கே இருக்குது, 1300 1500 ரூபாய் எங்கே இருக்குது? டேரெக்டாக 1200 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அப்போ நீங்கள் வந்து இதில் ரெண்டு விஷயந்தான். பணக்காரனாங்கன்னா எங்கே இது மாதிரி இது போல் இடங்களை கண்டுபிடிக்கணும், எங்கே சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, இது போல் சேவ் பண்ணுறனா தான், சேவ் பண்ணுற ஆட்களை தான் மக்கள் பணக்காரனை அங்கீகரிக்கிறாங்க. இது போல் விஷயத்தை நான் கையில் எடுத்த போது தான் என்னையும் அது போல் ஒரு நல்ல, எனக்கும் ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்து என்னையும் ஒரு பணக்காரனாக இந்த உலகம் பார்க்க ஆரம்பித்தது. இதோட தொடர்ச்சி நாளை இன்னும் விரிவாக. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.